பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி நவதானிய சுண்டலும் குழம்பும் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தி டேஸ்ட்டு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
9 வகையான சுண்டலும் ஒரே சுண்டலாக செய்ய போகிறோம். அதுக்கு நான் 9 வகையான வெரைட்டி எடுத்து வச்சிருக்கேன். வேர்க்கடலை, காராமணி, பச்சை பட்டாணி, பச்சைப்பயிறு, வெள்ளை மொச்சை, வெள்ளை மூக்கல்ல, கருப்பு மூக்கல்ல, கொள்ளு, ராஜ்மா. இப்போ இது நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா ஊற வச்சிடலாம். ஒரு 8ல இருந்து 10 மணி நேரம் ஊறுச்சுன்னா நம்மளுக்கு சுண்டல் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம செஞ்சு தரப்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தி. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஊற வச்சிடலாம். 2 தண்ணி கழுவி நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிருங்க. நல்லா ஊறட்டும். இது 8ல இருந்து 10 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். எல்லாமே குழையாம நல்லா வெந்து வந்துடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி சுண்டல் வந்து நம்ம பிள்ளையாருக்கு படைக்கிறதுனாலும் சரி, இல்லை நவராத்திரிக்கு வந்து 9 நாளும் நம்மளால செய்ய முடியலன்னா லாஸ்ட் நாள் இந்த மாதிரி எல்லா தானியத்தையுமே சேர்த்து நம்ம சுண்டல் செஞ்சு படைச்சு 4 பேருக்கு கொடுக்குறப்ப நம்மளுக்கு அந்த நவராத்திரியோட பலன் வந்து நம்மளுக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. பாருங்க, நல்லா குழையாம பச்சை பயிர்ல இருந்து எதுவுமே குழையாம நல்லா நம்மளுக்கு தனித்தனியா நல்லா வெந்து வந்திருக்கு. வாங்க நம்ம சுண்டல் தாளிச்சிடலாம். சுண்டல் தாளிக்க அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். 5 மிளகா 2ஆ உடச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 7 பூண்டு பல்லு தட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை, அதோட கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கலரி விட்டுக்கோங்க. நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச அந்த 9 வகை சுண்டலையும் இதில் சேர்த்துக்கலாம். சுண்டல் வேக வைக்கிறப்ப நான் உப்பு சேர்க்கல, அதனால இப்ப தூளுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி உப்பு சேர்க்கிறப்ப நம்மளுக்கு உப்பு அதிகமாகாம கரெக்டா இருக்கும். வெந்துட்டனால சீக்கிரமா நமக்கு சுண்டல்லையும் உப்பு உரைக்கும், சரியா இருக்கும். இப்போ பூண்டு பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்தனால நம்மளுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் வராது. இந்த மாதிரி எல்லா சுண்டலும் சேர்த்து செய்யறப்ப டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி தாளிப்பு கொடுக்குறப்ப சுண்டல் ரொம்ப நல்லா இருக்கும். தேவைப்பட்டா தேங்காய் சேர்த்துக்கலாம், தேங்காய் சேர்க்காம நல்லா தான் இருக்கும். இதே மாதிரி அருமையான 9 வகை சுண்டல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
பசங்க ஸ்கூல் விட்டு வரப்போ ஈவினிங் கூட இது snacks மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
9 வகையான சுண்டலை வச்சு எப்படி ஒரு டேஸ்டான குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன் 9 வகையான சுண்டலையும். வேக வச்சு எடுத்து வச்சா தண்ணி, ஒரு வெங்காயம், 2 தக்காளியை வந்து நம்ம மிக்சியில போட்டு குடஞ்சி எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துல ஈஸியா குயிக்கா டேஸ்டா ஒரு குழம்பு வச்சிடலாம். வாங்க, ஒரு மிக்சி ஜார்ல ஒரு வெங்காயம் 4ஆ கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 கருவேப்பிலை, இதை போட்டு ஒரு சுத்தி சுத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக குடஞ்சி தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மிக்சி ஜாரில் 2 தக்காளி இந்த மாதிரி 4ஆ கட் பண்ணி போட்டு இதையும் லைட்டாக குடஞ்சி எடுத்துக்கலாம்.
இது ஓரம் இருக்கட்டும். குழம்புக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு துருவன தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன சைஸ் வந்து புளி எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா சுண்டல் எல்லாமே ஆல்ரெடி வெந்துருச்சு, அதனால வேகணும்னு அவசியம் இல்லை. புளியை நம்ம இதுலேயே சேர்த்து அரைச்சிக்கலாம். 2 பூண்டு தோலோட சேர்த்துருக்கேன். இது நல்லா நைஸாக அரைச்சி குழம்புல சேர்க்குறப்ப நம்மளுக்கு அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் வராது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நைஸாக தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு சட்டி வச்சுக்கலாம் குழம்பு தாளிக்கிறதுக்கு. சட்டி கொஞ்சம் சூடு ஏறினோடனே குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோடனே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 4 வெந்தயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா, 4 கருவேப்பிலை கிள்ளி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சுண்டல் குழம்புன்றதுனால நமக்கு கேஸ் பிரிக்கிறதுக்கு யூஸாக இருக்கும். கடுகும் மிளகாவும் நல்லா பொரிஞ்சதுக்கும்னா நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். இந்த ஈரம் இல்லாமல் இருக்கிறப்ப தான் நம்ம டேஸ்ட் நல்லா இருக்கும். வெங்காயம் வதங்குறப்ப 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. நான் சுண்டல்ல வந்து உப்பு சேர்க்காம தான் வேக வச்சு எடுத்துருக்கேன், அதனால குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இதுலயே எல்லா வகையான சுண்டலும் இருக்கிறதுனால காய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி உங்களுக்கு காய் சேர்க்கறதா இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கோ இல்லை கத்திரிக்காவோ இல்லை கருணக்கிழங்கோ ஏதாவது ஒரு காய் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள். இந்த மாதிரி நம்ம தூள் சேர்த்து செய்யறப்ப டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். குழம்பு மிளகாத்தூள்னால நமக்கு திக்னஸும் குழம்போட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நல்லா கலரி விட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே மிளகாத்தூள் மசாலாலாம் வதங்கி வரட்டும். தீயை மீடியம்ல வச்சுக்கோங்க. நல்லா நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட் இதுல சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. இதுல நம்ம பூண்டு ஒன்றும் அந்த சீரகமும் அரைச்சிருக்கோம். அதை லைட்டா வதங்கி வரட்டும். நம்மளுக்கு கலந்து வதங்குறப்ப ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச 9 வகையான சுண்டலும் இதுல கலந்துக்கலாம். நல்லா கலரி விட்டுருங்க. இந்த மசாலாவோட சேர்ந்து வரட்டும். மிக்சி அலசின தண்ணியும் கொஞ்சம் குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிக்கலாம். கூடவே சுண்டல் வேக வச்சப்ப எடுத்து தண்ணி வச்சிருந்தோம், அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. கொதிச்சு வரட்டும். 5ல இருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு நம்மளுக்கு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. வந்து நம்மளுக்கு சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செட் ஆகும். சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி சுண்டல் வேக வைக்கிற தண்ணியில ரசம் வச்சாலும் நல்லா இருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும். குழம்பு நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வந்துச்சு. லாஸ்ட்டா கொஞ்சமா கொத்தமல்லி தூவி மெரிக்கலாம். இதே மாதிரி அருமையான 9 வகை சுண்டல் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும்.
கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேலை நேரத்தில் ஒரே நேரத்தில் ரெண்டுத்தையுமே முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறைய கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.